கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் போஷித்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இழந்து போனதை தேடவும் அதை ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் பூமியிலே வந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்து போனோம், இழந்தது இழந்து போனதை தேடி வந்தார். தேடி வந்து அதை நமக்கு கொடுப்பதற்காக வந்தார். தேவன் இவ்வளவாய் உலகத்திலே அவர் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு தன் ஜீவனை கொடுக்க வந்தார். தன் ஜீவனை கொடுத்து இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். அப்படியாக கேரளாவில் ஒரு எஸ்தர் என்ற ஒரு பெண் எட்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். அவள் படித்து கொண்டிருக்கிற காலத்திலே அவளுக்கு முடி வந்து பார்த்திங்கன்னா பின்னாலே ஒரு எட்டு அடி கூந்தல் இருந்தது. அதை பார்த்து சக மாணவிகள் எல்லாம் வந்து பொறாமைப்படுவாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன இவ்வளோ கூந்தலா, அடேப்பா இவ்வளோ முடி தொங்குதே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு எல்லாரும் ஒரு விதமாக சந்தோஷப்படுகிறவர்களும் உண்டு, பொறாமைப்படுகிறவர்களும் உண்டு. ஆனால் அந்த மகளுக்கு திடீரென்று ஒரு காய்ச்சல் வந்தது. காய்ச்சல் வந்த உடனே பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சு. எல்லா முடியும் இழந்துட்டாங்க. இழந்துட்டு ஸ்கூலுக்கே போக விடாமல் ரூம்லேயே உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்க, ஏப்பா அப்படி, நான் இந்த இப்படி மொட்டை தலையோடு நான் போக மாட்டேம்மா, வேண்டாம் அப்படின்னு. ஆனால் நல்லா படிக்கிற பொண்ணு, ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து போராடுறாங்க. மற்ற எல்லாரும் வந்து உயர் அதிகாரிகள்லாம் வராங்க. மாமா எஸ் சார் வந்து நல்லா படிக்கிற பொண்ணு, ஸ்கூலுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்குறேன், நீ வா அப்படின்னாங்க. நான் வரவே முடியாது அப்படின்ட்டாங்களாம். அப்போ அந்த ஸ்கூலில் படிக்கிற அந்த ஸ்கூலில் சக மாணவிகள் வந்தாங்களாம். வந்து நேராக வீட்டுக்கு வந்து கதவு தட்டுறாங்களா. எஸ் சார் எஸ் சார் ஒரு நிமிஷம் வா, எங்களை பாரு அப்படின்னா. நான் பார்க்கவே மாட்டேன், வரவே மாட்டேன், இந்த பார் ஒரே ஒரு நிமிஷம் எங்களை எத்தனை பேரும் வந்து பாரு அப்படின்னு. உங்கள் கிளாஸில் இருக்கிற அத்தனை பேரும் நாங்கள் வந்திருக்கோம், ஒரே ஒரு முறை பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு நீ போயிடு அப்படின்னாங்க. அப்போ அந்த முப்பத்தி ஒம்பது மாணவிகள் வந்து பார்க்கும்போது அந்த முப்பத்தி ஒம்பது மாணவிகளும் அப்படியே மொட்டை அடிச்சுட்டு வந்தாங்களாம். எஸ்தர் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டார், எனக்காக இவ்வளோ பேரும் நீங்கள் மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாளாம். அந்த ஒரு பிள்ளைக்காக இந்த முப்பத்தி ஒன்பது மாணவிகளும் தன் வாழ்க்கை இழந்து அவள் மேலே அன்பு கொண்டார். அப்படியே தான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய கண்ணீர் அவருடைய வேதனையெல்லாம் மாறி போயிடுச்சு, அவருடைய துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறிடுச்சு. இந்த முப்பத்தி ஒன்பது மாணவிகளும் ஒருமித்து காட்டின அன்பு அப்படியாக தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாம் இழந்து போன நேரத்தில் நம்ம மேலே அன்பு கூர்ந்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான்.
அப்படியாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்தில் முப்பதாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது ஒன்னிலிருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வசனம் வரைக்கும் பாருங்க. தாவீது எல்லாவற்றையும் இழந்து போய் இந்த பெண் எஸ்தர் அழுதது மாதிரி ஆத்துமாவில் பலன் இல்லாமல் போக மட்டும் அழுகிறான். ஒரு சமயம் பிறகு தனக்குள் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். திடப்படுத்தி கொண்டு ஆண்டவரிடத்துல போய் கேட்கிறான், ஏன் மகனே அப்படின்னு. என்ன விஷயம்? ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிறேன், நான் அந்த தண்டை பின்தொடர்ந்து போகட்டுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறான். நீ போ, நீ தொடர்ந்து போய் அதை பிடித்துக்கொள், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று தாவீது மேல அவ்வளோ ஒரு அன்பு செலுத்தினார். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், நான் உன் கூடவே இருக்கிறேன், நான் உன் கூடவே வரேன். அந்த முப்பத்தி ஒன்பது மாணவிகளும் உன் கூட அந்த பிள்ளை கூடவே வந்தது மாதிரி ஆண்டவரோ தாவீதோடு கூடவே வந்தார். அங்கே போய் அமலேக்கியரோட யுத்தம் பண்ணி அவர் எல்லாம் ஒரு குண்டு மணி கூட விடாதபடிக்கு சகலத்தையும் இழந்து போனதெல்லாம் திரும்பி கொண்டு வந்தது போல இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்து போயிருக்கீங்களோ, இழந்த நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. ஆண்டவரை, எதையெல்லாம் இழந்து போயிருக்காங்க, நிம்மதி சமாதானத்தை இழந்து போயிருக்காங்கப்பா, அவர்களுக்கு திரும்பவும் பட்சித்த வருஷங்களின் விளைவை அவர்களுக்கு திரும்ப தந்து வழி நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.